என்னங்க?
சொல்லுங்கள்.
உன் பேசே தெரில. ஆ, இப்போ தெரியுது. அந்த தொப்பி எடுத்து ஒரு பக்கமாக போட்டு விடு கொல்லாவை. ஆ, இப்போ சூப்பராக இருக்குது. என்னங்க?
சொல்லுங்கள்.
என்ன வேலை செய்கிறீங்க?
கொக்கி கட்டுறேன்.
கொக்கி கட்டுறியா?
ஜாக்கெட்டுக்கு ஊக்கு வைக்கிறேன், ஊக்கு.
ஆ, நான் ஊக்கு வைக்கிறது ஒரு டைம் ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்க. நீ எப்படி வைக்கிறேன்னு பொறுமையாக காமிங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டுக்காரர் எப்படி உக்ஸ் வைக்கிறாருன்னு பாருங்கள். ப்ளவுஸ் தைச்சது நானுங்க. உக்ஸு மட்டும்தான் அவர் வைப்பார்.
ஆமாங்க, டைலர் அவங்க, காஜா நான்.
ப்ளவுஸே தைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் உக்காந்து காலையிலே வந்து சாப்பாடெலாம் செய்யலை, தலைலாம் வாரவே இல்லை. அதனால தான் என் பேச வீடியோவில் காமிக்கல, பேந்துடுவீங்க என் மூஞ்சி காமிச்சா. அதனால தான் இவர் எப்பவுமே அழகாகவே இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். தலை வாரத்தில் மூஞ்சி கழுத்து.
பல் விளக்கறதில்ல சொல்லு, குளிக்கிறது இல்லை, நல்லா இருக்கிறேன்.
ஆமாம், சொல் அப்படியே வீடியோ வராரு, நல்லா இருக்கிறாரு. ஆனால் நான் தூங்கி இருந்தால் தலை வாரணும், நம்ம மூஞ்சி கழுவணும், குளிக்கணும், அப்போ தான் வீடியோ வந்து எடுக்க முடியுங்க. ம், இருங்க இருங்க, அந்த பக்கம் வந்துடுறேன். இந்த மெத்தடில் தாங்க அவருக்கு ஹுக்ஸ் வைப்பார். என்னை விட இவர் சூப்பராக கொக்கி கட்டுவார். டைலரு நான், ஆனால் எனக்கு கூட இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கட்ட தெரியாதுங்க. இவர் இந்த அளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக கட்டுவார். ஏன்னா எங்கள் மாமனார் வந்து அவர் டைலருங்க. அப்போதுலேருந்து இவர் கஜா கட்டி கொடுத்து பழக்கம். கரெக்டாங்க?
இப்போல்லாம் வந்து 10 நாள் ட்ரைனிங் கிளாஸ் போகிறீங்க, டைலரிங் கிளாஸு.
ம்
நான் ஜாக்கெட் டைலருன்றீங்க.
ம் ம்
அப்போல்லாம் அப்படி கிடையாது. இந்த கொக்கி கட்டுறது ஊக்கு வைக்கிறதுக்கு ஒரு வருஷம் போகணும்.
ம்
இந்த கொக்கி கட்டுறதுக்கும் ஊக்கு வைக்கிறதுக்கும்.
உங்களுக்கெல்லாம் மூளை வேலை செய்ய தெரியும். இப்போ இருக்கிறலாம் ஷார்ப்பு நல்லா
அப்போ மிஷின் மேலாம் உட்கார வைக்க மாட்டாங்க. மிஷின்னாவோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 500 தான்.
ம் ம் பாருங்க, அந்த நூல் பாருங்க எப்படி கையிலே கட் பண்ணுறாரு பாருங்க.
ஆனால் இது பண்ண மாட்டாங்க. இப்போ 10,000 15,000 கூட
4 பட்டை. நான் ஒரு டிம்மர் எடுத்து கத்திரிக்கோலை தான் கட் பண்ணுவேன். இருப்பா, அந்த பக்கம் வந்துடுறேன். கட்டிட்டாங்க.
இல்லைம்மா, 2 கட்டியிருக்கேன்.
ஆ, ரெண்டு
இப்போ சென்டருக்கு மார்க் பண்ணல.
ரெண்டு கொக்கி கட்டிட்டாருங்க. இப்போ சென்டர் வந்து மார்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் கரெக்டாக மேட்சிங் ஆகிற மாதிரி. நீங்களும் இதேமாரி மார்க் பண்ணுங்கள். இந்தமாரி மார்க் பண்ணி தைச்சிங்கன்னா ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்க. நான் தைச்சி ப்ளவுஸ் காமிங்க நல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாரீ ப்ளவுஸ் தான். லைனிங் ப்ளவுஸு 160 ரூபாங்க. உங்கள் ஊர் சைடில் உங்கள் ஊர் சைடில் எவ்வளோன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் சைடில் 80 ரூபா. ஆ போதும் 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 போதுங்க. 80 ரூபா. ஆனால் கம்மி தாங்க. சாதா ப்ளவுஸுக்கு 80, லைனிங் ப்ளவுஸ் 160, சாரீக்கு 20, லுங்கி ஓரம் அடிக்கிறதுக்கு 20, சுடிதாரில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு 40லேருந்து 50 ரூபா, நைட்டிக்கு வந்து 20லேருந்து 40 ரூபா வரைக்கும். எப்படின்னா நைட்டி வந்து தையல் மட்டும் அடிச்சுட்டு போயிட்டா 20 ரூபா வாங்கிப்பேங்க. ஆல்ட்ரேஷன் பண்ண சொன்னோன்னா கை மடித்து அடிக்கணும், கீழே மடித்து அடிக்கணும், அந்த நைட்டியோடைய கீழே, அதாவது கீழே பெரலுன்னு சொல்லுவாங்கள்ல, ஒசரமாக இருக்குது, அது கம்மி பண்ணணும்னு சொன்னாங்கன்னா அதுக்கு 40 ரூபாயிலேருந்து 30 ரூபா 40 ரூபா வாங்கிப்பேங்க. நீங்கள் ஊர் சைடில் எவ்வளோ ப்ளவுஸுக்கு காசு வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டைம் கிடைச்ச சொல்ல ப்ளவுஸ் வீடியோ எடுக்கிறேன், நிறைய அப்லோட் பண்ணுறேன். ஆசை இருக்குது, ஆனால் டைம் கிடைக்க மாட்டுது. டைம் கிடைச்ச சொல்ல கண்டிப்பாக எடுக்கிறேங்க. சமையல் வீடியோ எடுக்கிறேன். இவரோ துடிக்கிறார் பேசுறதுக்கு. ஆ பேசு பேசு.
நான் எதுவும் துடிக்கலம்மா.
உன் பேசினா எப்படி போட்டுக்கிற டொப்பியா?
நீ தானே முகம் தெரியலன்னா, ஆனால் தான் அந்த முகத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு.
ஆ ஐயோ ஐயோ, ரவுடி மாரி இருக்குது உன் பேசு பார்க்கறதுக்கு.
என்னவா மொட்டை தான் ரவுடி மாதிரி இருந்து பார்த்தா இப்போ தொப்பி தூக்கி போடுற ரவுடி. அப்போ நான் எப்போ தான் அழகாக இருக்கிறது?
நீ முடி இந்த தலையில் முடி இருந்துச்சு பாரு, அப்போ தான் அழகாக இருந்தேன்.
ம்
விஜய் விஜய் இல்லை, அஜித் சூர்யா மாரி இருந்தேன்.
ம் இப்போ
இப்போ மொட்டை சிவா கெட்ட சிவான்னு சொல்லிட்டு ஏதோ படத்தில் ஒரு ரஜினி அதுமாரி மொட்டை அடிச்சுட்டு வருவார்.
ரஜினி இல்லை, அது வந்து லாரன்ஸ்.
ஆ லாரன்ஸா அதுமாரி இருக்க. அவரும் அழகு, அவர் தப்பாக நினச்சி போகிறாரு. பார்க்கறதுக்கு அதுமாரி மொட்டை அடிச்சுட்டா அப்படியே வில்லன் கேரக்டர் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் உனக்கு.
ம்
நீ போவியா அங்கே வில்லன் கேரக்டர் கொடுத்தா?
ம் எனக்கு வில்லன் கேரக்டர் மட்டும்தான் பிடிக்கும்.
ஆ ஆ ஐயோப்பா, 4 நூல் கை கட் பண்ண கை வலிக்காதுங்க.
ம்
சரி, ஃப்ரெண்ட்ஸ்லலாம் சொல்கிறேன் சொல்லி கட் பண்ணிடலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு.
இவங்க எவ்வளோ நல்லா இருப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆ எவ்வளோ சூப்பராக கட்டிக்கிறார் இது, எவ்வளோ சூப்பராக கட்டிக்கிறாரு பாருங்க. நான் இது மாதிரி கட்டவே மாட்டேன். அதனால தான் காஜா கட்டுற வேலை இவருக்கு வச்சிடறது. ஓஞ்சி பட்டினம் ஒரு 5 ரூபா குத்துறது. செம்மாங்க. இவர் மொத்த கூலி இவர் தான் வாங்கிப்பார். நான் கஷ்டப்பட்டு தைப்பேன்னா இவர் மொத்த
ஆனால் வந்து கூலி நான் தான் வாங்கிக்கிறேங்க, செலவு மட்டும் இவங்களுக்கு பண்ணுறேன்.
என்ன சொல்லு பண்ணிட்ட சொல்லு. எனக்குலாம் ஊட்டிக்கிட்டு போனியா, கொடைக்கானல் இட்டு போய்க்கிறியா, அமெரிக்கா லண்டனில் பாரிஸுக்கு இட்டு போய்க்கிறியா, எங்கே இட்டு போய்க்கிற சொல். இவன் திருத்தணி இட்டு போனேன், ஒரு டைம் பீச்சுக்கு இட்டு போனேன், அதுக்கப்புறம் வேறு எங்கே இட்டு போனேன் சொல்.
எல்லா செலவும் உங்களுக்கு தான் பண்ணிக்கிறேன்.
என்ன ஒரு நாளில் பியூட்டி பார்லர் இட்டு போயிருப்பியா சொல்.
அதெல்லாம் வந்து அழகை வந்து அசிங்கப்படுத்துறது பியூட்டி பார்லர்லாம்.
ஆ ம்
ம்
ஒரு நாள் பூ எனக்கு குத்துருப்பேன் எத்தனை வருஷத்தில். ஆ, சொல்லு.
அந்த காலத்துலலாம் எங்கள் தாத்தாலாம் களிமண்லேயே குளிச்சாங்க.
ம்.
என்ன குட்டையில் போயிட்டு எவ்வளோ திடகாத்தமாக இருந்தாங்க, எவ்வளோ அழகாக இருந்தாங்க தெரியுமா?
ஆ.
இப்போ சோப் போடுறாங்க, லாஸ்ட்டில் பார்த்தா ஸ்கின் அலர்ஜி அது இதுன்னு சொல்லிட்டு தோல் டாக்டர் போயிட்டு லைனில் நிற்கிறதா இருக்குது.
அது என்ன கரெக்டு தான்.
அப்போல்லாம் வந்து அதெல்லாம் கிடையாது, வெறும் களிமண்ணே போதும்.
ஏங்க இப்போ நம்ம சாம்பிள் எங்க செய்தியில் போட்டாங்க, யூடியூப்பில் தான் பார்த்தேன், ஷாம்புலாம் போடக்கூடாதான்.
எங்கள் ஊர் ஏரி களிமண்ணே அதையே தேய்ச்சிட்டு. ம் ம்.
அதனால நீ என்ன பண்ணுற, சீக்கா
நம்ம ஊரில் போயிட்டு களிமண் இருக்கு வா எடுத்து வந்து அது அது கூட வந்து கேள்விப்பட்டாங்கன்னா கவர்மெண்ட் எதுக்கும் களிமண் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆ ம் ம். களிமண் போடுறேன்னா.
ஆமாங்க, இப்போ வீடு கட்டுறதுனால மணல் எடுக்கக்கூடாதுன்றாங்கல்ல, தலைக்கு போட்டு குளித்தா நல்லதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அந்த களிமண்ணை கூட அதுவே ஒரு 10,000 15,000 விற்றுருவாங்க களிமண்.
ம் ம். சரி ஏங்க, இதுக்கப்புறம் ஷாம்பு தான் போடக்கூடாதான், சீக்கா தான் அரைச்சி போடணுமா.
ம்
நீ சீக்காத்தூள் அரைச்சின்னு வந்துடுங்க.
ம்
ம் ம். சீக்காத்தூள் அரைச்சிட்டு வந்து சேல்ஸ் போடலாம். யாருன்னா வேணுன்னா வாங்கிக்கிட்டோம், யாரும் வாங்க மாட்டாங்க சீக்காத்தூள்லாம்.
ம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் உக்ஸு கட்டி முடிச்சிட்டாரு. நான் இதான் ஃபோனை கட் பண்ணிடுறேன், அவ்வளோதான். இன்னும் ஒரே ஒரு உக்ஸு தான். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஐ பட்டன் அழுத்துங்க, மறக்காமல் ஆள் இந்த ஆப்ஷன் அழுத்துங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காமிங்க. நீ பாய் சொல்லிவிடுங்க, கட் பண்ணிடலாம். எப்பா இந்த தூங்கு மூஞ்சி அப்படியே தூங்கினே ஒரு படத்தில் செந்தில் ஒரு ஊ ஊ அந்த கடை அதுமாரி என் கடை என் பிஸ்னஸ்ஸு சரியாக ரீச் ஆகாத காரணம் நீ தாங்க.
நீ வந்து என் முகத்தை பார்த்துட்டு போனம்மா, எங்கே போனது இருந்தாலும்.
இந்த மூஞ்சி பார்த்தனால தான் எனக்கு துணி ப்ளவுஸ் ரொம்ப வரல, தைக்கல. காரணம் நீ தான் பழகுது. அடுத்து செந்தில் நீ தான் அந்த கேரக்டருக்கு.